ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கு, நற்பலன்கள் அதிகமாக நடக்க போகுது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பொதுவாக ராசிநாதன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல மறைஞ்சு வக்ரம் அடைஞ்சிருக்கிறாப்ல. பொதுவாக ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பின்னடைவு, ஒரு சில கெடுபலன்கள் இது போல விஷயங்கள் ஏற்படுத்திட்டு இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா அதாவது ஒரு பாவ கிரகம் மூன்றாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நல்லது நடக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறது பொதுவான விதி. அப்படி இருக்கும் பொழுது செவ்வாய் மூன்றாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில தடங்கள் தாமதம் இந்த மாதத்துல கொஞ்சம் குறையக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா சிறுதூர பயணங்கள் மூலமான வெற்றி வாய்ப்புகள் உருவாகிறதோ இல்ல சகோதரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, பிறகு வந்து நன்மை ஏற்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இரண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல உச்சம் அடைகிறாப்ல. 12ஆம் அதிபதி குரு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிறாப்ல. பரிவர்த்தனை யோகம் அடைகிறதால குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரு புகழ், ஒரு தனஸ்தானங்கள் உயரக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்துல ஒரு நபர் புதிய நபர் வருகை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். குடும்பத்துல வந்து நல்ல வருமானங்கள் ஏற்படுறது, உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்கு அதிகமாக செலவு பண்றது, குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். வீட்டுல வந்து சுப நிகழ்ச்சிகளோ சுப காரியங்களோ இல்ல சுப விரய செலவுகள் அதிகமாக நடக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா தனஸ்தானங்கள் உயர்றது, உங்களுடைய வருமானங்கள் பெருகக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. மூன்றாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் பாவகத்துல சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறாப்ல 11ஆம் தேதி வரையும், 11ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு போறாப்ல. புதனை பொறுத்த வரைக்கும் சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதால புதனாதித்ய யோகம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு ஏற்பட்டாலும் சிறுதூர பயணங்கள் மூலமான நன்மை ஏற்படுறது, வேலையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறது, சம்பள உயர்வோ பதவி உயர்வோ பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் இது போல சூழ்நிலையும் ஏற்படுறது வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சேமிக்கக்கூடிய பழக்கம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த சகோதரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வாக்குவாதங்களோ ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா இறுதி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா செயல்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஐந்தாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல திக்பலம் அடைகிறாப்ல. சூரியனை பொறுத்த வரைக்கும் 13ஆம் தேதி வரையும் 10ஆம் பாவகத்திலையும், 13ஆம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வராப்ல. பொதுவா வந்து சூரியனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது திக்பலம் அடையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா அரசு பணி கிடைக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். அதே போன்ற அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இல்ல அரசு பணியில் உள்ள நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரு புகழ், ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். புத்திர பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா புத்திர பாக்கியம் பெறக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு, சிறப்பாகவே இருக்கு. காதலர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழலும் ஏற்படும். அதே போன்று காதல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். புதியதாக காதல் மலரக்கூடிய சூழலும் பல நபர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களுடைய காதலை நீங்க வீட்டுல முறையிட்டீங்க அப்படின்னா அது திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழல் அதிகமாகவே இருக்கு. அந்த காதல்ல இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது முற்றிலும் அகலக்கூடிய சூழல் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. ஆறாம் அதிபதி புதனை பொறுத்த வரையும் 10ஆம் பாவகத்திலையும் 11ஆம் பாவகத்திலையும் போறதால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கு ஆசைப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல புதிய தொழில் தொடங்கக்கூடிய சூழலும் ஏற்படும். வேலை இல்லாத நபர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அதே போன்று வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, மேலதிகாரிகளோட தொல்லை, சக ஊழியர்களோடு இருந்து வந்த ஒரு சில மனஸ்தாபங்கள், இது போல விஷயங்கள் குறையக்கூடிய சூழலும் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கட்டுக்குள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்ல வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, இல்ல அசிங்கம் அவமானங்களாக இருந்தாலும் சரி, இல்ல நோய் நொடியா இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறையக்கூடிய சூழல் ஏற்படும். ஆறாம் பாவகத்தால பெரிய ஒரு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறாம் பாவகத்தை குருவும் பார்க்கிறாரு. ஆறாம் அதிபதி புதனையும் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் தேதி வரையுமே குரு பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவகத்தால உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு, சிறப்பாகவே இருக்கு. ஏழாம் அதிபதி பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல உச்சம் அடைகிறாரு, ராகு கூட சேர்ந்து இருக்கிறாப்ல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாத நபர்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய சூழலும் ஏற்படும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சிறப்பாக நடக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்ல கூட்டு தொழில் செய்ய முயற்சி பண்ணாலும் சரி, இந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் வெற்றி பெறக்கூடிய சூழலும் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடைய ஆதரவு சப்போர்ட், உறவினர்களுடைய ஆதரவு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த மாதத்துல மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழலும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது குறையக்கூடிய சூழல் அதிகமாகவே இருக்கு. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா செயல்படக்கூடிய சூழல் ஏற்படும். வாழ்க்கை துணைவிக்காக நீங்க அதிகமா செலவு பண்றது, வெளியில அதிகமா கோவில் குளங்கள், இன்ப சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். எட்டாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு சில வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, இல்ல இடப்பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படுறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல கொஞ்சம் வாய்ப்பு குறைவு அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. பொறுமையா நிதானமா செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே போல காசு பண விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கட்டுக்கடங்கா செலவுகள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால கொஞ்சம் சிக்கனம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். ஒன்பதாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும்.
அங்காளி பங்காளி பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் நல்லா சிறப்பாகவே இருக்கு. குருவை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடையிறதால வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் உங்களுக்கு குறையக்கூடிய சூழல் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. தந்தை வர்க்கத்தால ஆதாயம் பெறக்கூடிய சூழலும் இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. 10ஆம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கிறாப்ல, 10ல வந்து சூரியனும் புதனும் இருக்கிறாப்ல, குருவோடைய பார்வை 10ஆம் இடத்தை பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரு புகழ் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கு. அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றங்களோ, ஒரு பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்களோ, ஒரு சம்பள உயர்வோ, ஒரு பதவி உயர்வோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஒரு சில நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா அரசு பணி கிடைக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். வேலை பளு அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி வலிமையா இருக்குது, யோகாதிபதி திசை புத்தி நடக்குது அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்குறது ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழலும் ஏற்படும். தொழிலை வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய சூழலும் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானங்கள், நல்ல முன்னேற்றங்கள், மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். 11ஆம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டில் வலுவா இருக்கிறதால லாப நோக்கோடு செயல்படுவீங்க. லாபங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே ஏற்படும். அதே போல இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதே போல மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறையும். கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது குறைந்து ஒற்றுமையா செயல்படக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கு. 12ஆம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல இருக்கிறாப்ல, 12ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக வந்து சுப விரய செலவு, சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் அதிகமா இருக்கும். கொஞ்சம் தொலைதூர பயணங்கள் ஏற்படுறது, தொலைதூர பயணங்கள் மூலமான விரய செலவுகள் ஏற்படுறது, குடும்பத்தோடு ஒற்றுமையை செயல்படுறது, குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய சூழலும் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்றதோ இல்லை வெளிநாட்டு பணங்களோ இல்லை வெளிநாட்டு தொடர்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படும். அந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அருகே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் கோவில் இருந்துச்சுன்னா விநாயகர் கோவில் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.